அன்பர்களுக்கு வணக்கம். மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பார்கள். மேலும் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் மார்கழி கருதப்படுகிறது. சைவர்களின் திருவாதிரை பெருவிழா, வைணவர்களின் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நடைபெறுவதும் இம்மாதத்தில்தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை பாடல்களை அதிகாலை பொழுதில் நமது இல்லங்களிலும் கோவில்களிலும் பாடி பக்தியுடன் வழிபடுவது என்பது தமிழர்களின் பண்பாடாகும். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்வார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்தது திருவாசகம். திருவாசகத்தின் சிகரமாக விளங்குவது திருவெம்பாவை. திருவெம்பாவை மொத்தம் இருபது பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலும் செந்தமிழின் தேனாக, சுவை தரும் கனியாக, பக்தி உணர்விலே நம்மை பரவசப்படுத்தக்கூடியதாக அமையப்பெற்றுள்ளது. மும்மலங்களில் மூழ்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாக்கள் மீது அன்பு கொண்டு அவற்றை மேலெழுப்பி அருள் நெருக்கி நம்மை அழைத்துச் செல்லும் திருவெம்பாவையில் இடம்பெற்றுள்ள முதல் பாடல் குறித்து சிந்திப்போம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் என்று திரு எம்பாவையின் முதல் பாடலின் மூன்று வரிகள் குறித்து பார்ப்போம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையிலே மார்கழி மாதத்திலே புலர்ந்தும் புலராத அதிகாலை பொழுது மலர்ந்தும் மலராத கன்னிப்பெண்கள் இறைவனை பாடி பரவுவதற்காக தோழிகளை எழுப்புகின்றனர். அவ்வாறு வீதி வழியே இறைவன் புகழை பாடியபடி செல்லும் கன்னிப்பெண்கள் இறுதியாக தோழி ஒருத்தியின் வீட்டுக்கு சென்று அவளை தூக்கத்தில் இருந்து எழுப்ப முயல்கின்றனர். வாள் போன்ற ஒளி பொருந்திய நீண்ட அழகிய கண்களை உடைய பெண்ணே, தொடக்கமும் முடிவும் இல்லாத சோதி வடிவான இறைவன் புகழை நாங்கள் பாடி வருகின்றோம். அதை கேட்ட பின்னும் எழுந்து வராமல் இன்னும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, உன் காதுகளுக்கு அது கேட்கவில்லையா? உனது செவிகள் என்ன அவ்வளவு வன்மையானவையா என்று கேட்கிறார்கள். இந்த பாடலில் அடுத்து வரும் வரிகள்: மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். மகாதேவரான சிவபெருமானின் திருவடிகளை பற்றி நாங்கள் வாழ்த்தி பாடியதை கேட்ட நம் தோழி ஒருத்தி பக்தி பரவசத்தால் விம்மி விம்மி மெய் மறந்தாள், கீழே விழுந்து புரண்டாள், எதற்கும் ஆகாதவளாய் தன்னை மறந்து கிடந்தாள். அவளுக்கு என்ன நேர்ந்தது என்று பார்த்தாயா?
இறைவன் மீது அவள் கொண்டுள்ள பக்தி எத்தகையது என்பதை புரிந்து கொள்ளாமல் இன்னும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் சொல்வதை கேட்டு சீக்கிரம் எழுந்து வா என்பதாக இந்த பாடல் அமைய பெற்றுள்ளது. திருச்சிற்றம்பலம்.